ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. லவன துர்க்கை. இந்த துர்கையை வழிபடுறதுனால என்ன நன்மைகள், என்னென்ன பிரச்சனைக்காக வழிபடலாம், எப்படி வழிபடலாம், வழிபட்டால் என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. ஏன்னா இதில் கொடுக்குற தகவல்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்க மற்றவங்களுக்கும் பயனடையணும். அதுதான் இந்த பதிவோடைய நோக்கமே. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த ஆபிச்சார பிரயோகம் அதில் போய் மாட்டிக்கிறாங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து மந்திர சித்தி ஆகிருக்கு, எல்லாம் ஆகிருக்கு. ஆனால் இந்த பூத பிரேத பிசாசு பயம், அதாவது அவங்க ஏதோ ஒன்று பண்ணணும்னு போகிறாங்க, கடைசியில் வேறு ஏதோ பண்ணுறாங்க. குண்டலினி சக்கரவை ஆக்டிவேட் ஆயிருந்த குண்டலினி சக்கரை இதுவாகிடுது. நிறைய இந்த மாதிரி துர்தேவதைகளுடைய உபதிரவம், பூத பிரேத பிசாசுடைய உபதிரவம், அந்த மாதிரிலாம் சில சில பேருக்கு நடக்கும். வாழ்க்கையில் எல்லாருக்கும் சகஜம் தானே. சில பேருக்கு வந்து வந்து தெரியறது இல்லை, சில பேருக்கு தெரியறது. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த துர்கையை வழிபட்டு நீங்கள் நன்மை அடையலாம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைவே இருக்காது, என்ன பண்ணாலும் உங்களுக்கு மன நிறைவு இருக்காது. ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று, ஒரு நல்லதே நடந்ததுனாலும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கெடுதல் நடக்கும். ஆறு ஏதாவது ஒரு சின்ன ஒரு சின்ன உபதிரவம் நடந்திருக்கலாம். அந்த பெரிய நல்லது நடந்தது அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியல, அந்த சின்ன உபதிரவம் நடந்தது அவங்களுடைய மனசை ரொம்ப பாதிக்கும். அந்த மாதிரி எத்தனையோ பேருக்கு நடந்திருக்கு. அதாவது ஒரு பையன் வந்து தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்திருப்பான். அந்த தொண்ணூத்தெட்டு மார்க் அந்த பெற்றவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. ரெண்டு மார்க் எடுக்கல பார்த்தீங்களா, அந்த ரெண்டு மார்க் எடுக்கலங்கிறதுக்காக அவங்க குத்தம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் இது. அவங்க வாழ்க்கையில எவ்வளவோ நல்லது இருக்கும், எத்தனையோ நல்லது விஷயங்கள் நடந்திருக்கலாம், எத்தனையோ சுக விஷயங்களை அவங்க அனுபவிச்சிருக்கலாம். அவங்க கண்ணுக்கு அதெல்லாம் தெரியாது. அதான் மறைத்தல். கண்ணுக்கு முன்னாடி இருக்கும், ஆனா கண்ணு மறைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா இந்த துர்கையை வழிபட்டு அந்த இதிலிருந்து விடுபட்டு வெளியில வரலாம். இதற்கான மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் வந்து கூடிய சீக்கிரம் போட போகிறேன் என்னோட சேனலில். நீங்கள் கேட்டு பலனடையணும். அதுதான் இதோடைய முக்கிய அப்ஜெக்டிவே. இந்த பதிவு போகிறதுக்கான முக்கியமான அப்ஜெக்டிவ் இதுதான். அதாவது ரொம்ப சிம்பிள். இந்த அஷ்ட துர்க்கையும் வழிபடுறதுல என்ன ஒரு பெரிய இதுனா, இந்த நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது உங்களை விட்டு பரிபூர்ணமாக அகலும்.
ஓகே, எப்போ வழிபடலாம், எப்படி வழிபடலாம்? அகல் விளக்கு, அதில் சுத்தமான பசு நெய்யை நீங்களே உங்கள் ஆற்றுல இருந்து நெய்யை எடுத்துன்னு போயிடுங்க. ஏன்னா இன்னைக்கு கடையில் வந்து கொஞ்சம் கலப்படங்கள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி கேள்விப்படுறேன். எனக்கு நான் இது பண்ணல, அதனால் தவறாக யாரையும் சொல்லப்படாது. ஸோ பசு நெய்யை நீங்கள் ஆற்றுலேருந்து எடுத்துன்னு போயிடுங்க. எடுத்துன்னு போய் காலையில் எட்டு மணிக்கு மேலே சில கோவில்களில் உள்ள ப உள்பிரகாரத்தில் வெ விளக்கத்தை விடுறா, சில கோவில்களில் வெளியில் இதுக்குன்னே இடம் வச்சுருக்கா, எங்கேயோ டசன்ட் மேட்டர். அந்த இடத்துல போயிட்டு குலகுருவையும் குலதெய்வத்தையும் நினச்சிட்டு, அம்மா உனக்கு நான் தீபம் போடுறேன், இருட்டாக இருக்கிற வாழ்க்கைக்கு எனக்கு விளக்கேற்று, எனக்கு வெளிச்சத்தை கொடு, என் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை கொடு, என் கவனம் பிரகாசமான பகுதியில் போகணும் என் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி குருநாதரையும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் குலகுரு யாரோ அவளை வந்து பிடிச்சிக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கோங்க. உங்கள் குலதெய்வம் யாருன்னு உங்கள் முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருப்பா. அப்படி தெரியல அப்படின்னாக்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க, நாங்கள் வழிகாட்டுறோம். ஸோ இந்த மாதிரி அம்பாள் ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் விளக்கேற்றி பண்ணலாம். சாயங்காலம் ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். காலையில் போக முடியாதா, வேலைக்கு போகிறவா, ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டு போகிறவா, அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறது, சாயங்காலம் ஏழரை மணிக்கு முன்னாடி, நாலு மணிக்கு மேலே ஏழரை மணிக்கு முன்னாடி, ப்ரிஃபரபிளி கொஞ்சம் கொஞ்சம் அஞ்சு மணியாக இருந்ததுன்னா, ஏன்னா நிறைய கோயில் நாலு மணிக்கு திறக்கிறது இல்லை. ஸோ அஞ்சு மணிக்கு மேலே ஏழரை மணிக்கு உள்ள ஒரு நெய் தீபம் போடுங்க. என்ன இன்னைக்கெல்லாம் போடலாம் அப்படின்னா, அம்பாளுக்கு உகந்த நாள் அமாவாசை அன்னைக்கு போடலாம், அஷ்டமிக்கு போட அன்னைக்கு போடலாம், பௌர்ணமி அன்னைக்கு போடலாம், இல்லை உங்களுடைய நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு போடலாம். சரி, தே நம்ம மனுஷாளுக்கு தான் நாட்கள் எல்லாம், தெய்வத்துக்கு நாட்கள் கிடையாது. உங்களுக்கு என்னைக்கு தோன்றதோ அது செய்யுங்க. ஆனால் செவ்வாய் இல்லைன்னா வெள்ளியில் போட்டேன்னா ரொம்ப விசேஷம், புதன் கூட ரொம்ப விசேஷம். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் விசேஷம்தான். பட் அவ அவளுடைய இதை பொறுத்து இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணி ஆற்றுல வாசலில் நான் நார்மலாக நீங்கள் வந்து அகல் விளக்கு வச்சு வாசலில் சாயங்காலம் விளக்கு வைக்கிற நேரத்தில் நார்மலாக அகல் விளக்கு வைத்து அதில் எண்ணெய் ஊற்றி அகல் விளக்கு ஏற்றுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆற்றுல சாம்பிராணி போடுங்க. இந்த துர்தேவர்கள் பயம், இந்த பிசாசு பயம் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் உங்களுக்கு பரிபூர்ணமான நிவர்த்தி கிடைக்கும். வெயிட் பண்ணிகிட்டே இருங்கோ. எங்களுடைய சேனலில் இந்த மந்திரத்தை போடுறேன், கேட்டு பலனடைங்கோ. இதுக்கும் மேலே வேறு ஏதாவது வேணும், உங்களுக்கு உதவி வேணும் அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. என்ன உதவி வேணுமோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணித்தரோம். ஒரு நாள் ஆசீர்வாதத்தில் அம்பாள் அனுகிரகத்தில் எல்லாரும் அமோகமாக இருக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.